கடந்த மார்ச் 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் tasmac அலுவலகத்தில் ed ரைடு பண்ணுறாங்க. விடிய விடிய நடந்த அந்த ரைடில் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய ஃபோன்கள் எல்லாம் பறிச்சிருக்கிறாங்க, பென்ட்ரைவை பறிச்சிருக்கிறாங்க, ஹார்ட் டிஸ்க் எடுத்திருக்கிறாங்க. பெண் ஊழியர்களை கூட இரவு வீட்டுக்கே போக விடலை. நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு அனுப்புனா காலையில் 7 மணிக்கே மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியான டார்ச்சரை கொடுத்துருக்குறாங்க இந்த ed. இதனால் இதை கண்டித்து எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் இவங்க tasmac அலுவலகத்தை ரைடு பண்ணியிருக்கிறாங்க, அவங்ககிட்ட எந்த ப்ரூஃப்மே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாங்க tasmac நிர்வாகம். இந்த வழக்கை விசாரிப்பது ஆரம்பத்தில் 2 நீதிபதிகள். இந்த 2 நீதிபதிகளுமே வன்மையாக ஈடியை கண்டிச்சாங்க. எப்படி நீங்கள் மனித உரிமையில மீறினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சிசிடிவியை காட்டுங்க, அப்போ தெரிஞ்சிடும் நீங்கள் பண்ண எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 நீதிபதிகள் உத்தரவு போட்டாங்க. 2 நாள் தான் தள்ளி வச்சாங்க. 2 நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு ஈடிக்கு ஆதரவாக ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதி சீனிவாசன் அவர்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவர் இந்த வழக்கை விசாரித்து தமிழ்நாடு அரசு ed ரைடுக்கு ஏன் பயப்படணும், நேர்மையாக இந்த விசாரணையை அணுகலாமே, ed ரைடு பண்ணது சரிதான், அதை வந்து தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஈடிக்கு ஆதரவாக அவர் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டார். கடந்த ஏப்ரல் 23 madras high court இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்புக்கு எதிராக தான் சுப்ரீம் கோர்ட்டில் நேற்றைக்கு தமிழ்நாடு அரசு முறையிட்டாங்க. ஹைகோர்ட் கொடுத்த இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணணும், tasmac நிறுவனத்தின் மீது ரைடு பண்ணதே தப்பு, ஈடிக்கு தடை போடுங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த மனுவில் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த மனு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய br gavai அவர்கள்ட்டையும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி இந்த 2 நீதிபதிகள் அமர்வுகிட்ட விசாரணைக்கு வந்துச்சு. தமிழ்நாடு அரசுடைய tasmac சார்பாக பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞரான கபில் சிபல் அவர்களும் அதே போல் முகுல் ரோஹத்கியும் ஆஜராயிருக்கிறாங்க. அந்த பக்கம் ஈடிக்கு ஆதரவாக அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய ராஜு அவர்கள் ஆஜராகியிருந்தாங்க. எடுத்த உடனே நீதிபதி கிட்ட கபில் சிபல் அவர்கள் மிக தரமான ஒரு வாதத்தை வச்சார். என்ன சொன்னார் அப்படின்னா, tasmac அப்படின்றது ஒரு கார்பரேஷன், அது கீழே அவுட்லெட் அவங்க வந்து நிறைய கொடுப்பாங்க. அவுட்லெட்டில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், அதாவது கேஷை வந்து சில ஊழல் நடவடிக்கை பண்ணுறாங்க, இல்லை கேஷை ஒழுங்காக கணக்கு காட்ட மாட்டுறாங்க அப்படின்றதுக்காக 2014லேருந்து 2021 வரைக்கும் 41 FIRகளை மாநில அரசே போட்டிருக்கிறாங்க. மாநில அரசே அதை விசாரித்து நடவடிக்கையும் எடுத்துட்டாங்க. ஆனால் திடீர்னு 2025 இந்த ed வந்து tasmac கார்பரேஷனை வந்து ரைடு பண்ணுறாங்க. ரைடு பண்ணிட்டு 1000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. tasmac ஆஃபீஸில் இருக்கக்கூடிய, ஹெட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃபோனு, டிவைசஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க. தனிநபர்கள் மீது போட்ட அந்த 41 FIR தனிநபர்கள் மீது போய் விசாரிக்காம எப்படி அந்த அவுட்லெட்டை கொடுத்த tasmac கார்பரேஷன் மீது இவங்க ரைடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாரு கபில் சிபல். இதை கேட்ட உடனேயே உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, எப்படிங்க கார்பரேஷன் மீது நீங்கள் குற்றம் சாட்டினீங்க? ஒவ்வொரு எஃப்ஐஆருமே தனிப்பட்ட நபர் மீதானே இருக்குது. அப்போ தனிப்பட்ட நபர் மீதானே நீங்கள் போய் விசாரிக்கணும். அப்போ ஒட்டுமொத்தமாக tasmac மீது ஏன் அந்த குற்றச்சாட்டு வச்சீங்க? இது ஒரு கிரிமினல் நடவடிக்கையாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ed தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இது 1000 கோடி ஊழலுங்க அப்படின்றாரு. உடனே குறுக்கிட்ட தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதான் மாநில அரசே FIR போட்டாங்க, ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, அப்புறம் எதற்காக தேவையில்லாம ed உள்ள போகுது, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இதுல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ed வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இதுல அரசியல்வாதிகள்லாம் தொடர்புல இருக்கிறாங்க, இது மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு, இது மிகப்பெரிய ஊழல் அப்படின்றாரு. உடனே கோவப்பட்ட தலைமை நீதிபதி, நீங்க எல்லா லிமிட்டையுமே எல்லா எல்லையுமே கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே நீங்கள் சிதைக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்தின உடனே, இல்லை இல்லை அப்படிலாம் நாங்கள் பண்ணலை, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்கள் இது தொடர்பாக மனுவை தாக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோடனே தலைமை நீதிபதி, நீங்கள் உடனடியாக மனுவை தாக்கல் பண்ணுங்கள், அது வரைக்கும் ed இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, தடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரண அடியை கொடுத்துட்டாரு. அப்போது எவ்வளவு பெரிய ஊழல்னாங்க. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு தொடர்பு, சிம்புவுக்கு தொடர்பு, தனுஷுக்கு தொடர்பு, மிகப்பெரிய அளவில் நடிகர்கள்லாம் அதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க இந்த ed. அதாவது நான் என்ன கேட்குறேன், tasmac வழக்குக்கும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கும் சிம்புக்கும் தனுஷுக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்போ ஏதாவது ஒரு இதை கொண்டு வர்றாங்க பாருங்க. அதே போல தான் அந்த விசாகன் IAS அவர்களுடைய வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் ரைடு, அவர் வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறையா வந்து வாட்ஸ்அப் சாட்லாம் கிழிச்சு போட்டிருக்குன்னு. யாராவது தன்னுடைய வாட்ஸ்அப் சாட்டை மறைக்கணும்னு நினைக்கிறவங்க ரைடுக்கு வரும்போது பக்கத்துல வீட்டு பக்கத்துலேயே போய் போடுவாங்களா? வீட்டு காம்பவுண்ட் சவர் பக்கத்துலேயே வந்து அந்த வாட்ஸ்அப் சாட்டெல்லாம் கிழிச்சு போடுவாங்களா? கொஞ்சம் கூட ஒரு சாமானியன் எழக்கூடிய கேள்வி கூட ஈடிக்கு எழலையே. அப்போ இவங்களே இதெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு மீடியாக்களை கரெக்டாக அங்கே வர வச்சு படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு பிம்பமாக காட்டினாங்க. நீங்கள் பொதுவாகவே tasmac வழக்கு ஊழல்ன்றது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கும் போதே இதை பண்ணாங்க. ஆனால் மக்கள்கிட்ட பெருசாக எடுபடலை. ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி வழக்கிலேயே ed அம்பலப்பட்டு போனாங்க. அப்போ மறுபடியும் நம்மளை மக்கள் நம்ப மாட்டாங்க என்பதற்காக தான் அரசியலை மட்டுமே பார்க்கக்கூடிய மக்களை தாண்டி இந்த ஊழல் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் மக்களை போய் சென்றடையும், குறிப்பாக பெண்களை போய் சென்றடையும் அப்படின்றதுக்காக தான் நடிகர்கள்லாம் இதில் இழுத்தாங்க. ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு எங்கேருந்து வராருன்னே தெரில, அவரை கொண்டு வர்றாங்க, ரத்தேசுன்றாங்க. அவர் வந்து அவ்வளவு பணத்தை வந்து நடிகர்கள் கொடுத்தா அப்படின்னே நடிகர்களை பின்பற்றக்கூடிய சினிமா செய்திகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இது போய் சேரும்ல. அப்போது இது வந்து மிகப்பெரிய ஊழலாக அப்போதான் பிம்பமாகுன்றதுக்காக தான் ed போட்ட பிளான். இதே பிளானை தான் சத்தீஸ்கரில் போட்டாங்க. சத்தீஸ்கரில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சருடைய மகன் வீட்டில் இதே மாதிரி ரைடு பண்ணாங்க. அங்கே ஆட்சியவே மாற்றினாங்க. அந்த ரைடு பண்ணிட்டு இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தெரியுமா? 40 கோடி பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ed வந்து குற்றம் சாட்டுச்சு. அந்த 40 கோடி பயனடைஞ்சாங்கன்னு சொன்னேல, 40 கோடி பயனடைஞ்சாங்கன்ற அந்த ஆதாரத்தை காட்டு, டிரான்சாக்ஷன் இருக்கா, இல்லை கேஷாக வாங்கினதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, எதையாவது காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எதையுமே காட்ட முடியல ஈடியால். அப்போ எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் கேஸை போடுவியா, உன்னோட இதுதான் வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அபய் ஓகா அவர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். உன்னுடைய கன்விக்ஷன் ரேட்டே ரொம்ப கம்மியாக இருக்குது, கோர்ட்டை விளையாட்டுத்தனமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈடிக்கு மிகப்பெரிய அடியை சத்தீஸ்கர் வழக்குலையும் கொடுத்தாங்க. இன்னைக்கு 2 நாள் கூட ஆகலை, தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரியான ஒரு அடியை ed வாங்கியிருக்கு. அப்போது இங்கே எப்படி முதலமைச்சருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிவைத்து ed வந்து இந்த tasmac வழக்கை நகர்த்தினாங்களோ அதே மாதிரி தான் சத்தீஸ்கர்லையும் நகர்த்தினாங்க. அப்படியே ஒரே பிளான், டெல்லியில் மதுபான ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசை ஊழல் அரசு அப்படின்ற பிரச்சாரத்தை பண்ணி டேமேஜ் பண்ணாங்க. தெலுங்கானாலையும் அதான் பண்ணாங்க, சத்தீஸ்கர்லையும் அதான் பண்ணாங்க. ஏன்னா வேற ஒரு இது இல்லையா, மாடல் இல்லையா, ஒரே மாடலை எல்லா மாநிலத்திலையும் பயன்படுத்துனீங்கன்னா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? இது என்ன வட இந்தியாவா? தமிழ்நாடு. இங்கே நீங்கள் வந்துட்டு முதல் மாடலாக tasmac ஊழல்னு வரும்போது உங்களை எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்குறானா அவனை போய் கேளு, எதற்காக tasmac உடைய கார்பரேஷனை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அன்னைக்கே கேள்வி கேட்டாங்கன்னா, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பகுத்தறிவுள்ள மக்கள், எதையுமே பகுத்தறிவு கண்டு புரிந்து கொண்டு அலசி ஆராய்ந்த பிறகுதான் எதையுமே நம்புவாங்க. அதனால தான் ஈடியாக இருக்கட்டும், modi யாக இருக்கட்டும், amit shah வாக இருக்கட்டும், யாராலும் இங்கே எதையுமே பண்ண முடியல. நீங்கள் இப்படி அடக்குமுறைகளை பண்ண பண்ண தான் உங்களுக்கு எதிரான கோப அலை என்பது மக்களுக்கு உருவாக்கிட்டே இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இந்த தீர்ப்பில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பார்த்தா தெரியும். அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார், ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே நீங்கள் வந்து வயலேட் பண்ணுறீங்க. இந்த வார்த்தை ஈடிக்கு கொடுத்தது இல்லை. ஏன்னா ஈடு என்பது சாதாரண ஒரு விசாரணை அமைப்பு மட்டும்தான். அவர்களால் அந்த விசாரணையை தாண்டி மாநில ஒன்றிய அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தெல்லாம் செதுக்க முடியாது. அப்போ இது யாருக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ்? இந்த ஈடியை இயக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு, பிரதமருக்கு, நிர்மலாவுக்கு கொடுத்த மெசேஜ். ஏன்னா இந்த ஈடியை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே நீங்கள் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வேலையில பண்ணுறீங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளை வந்து பழி வாங்குறீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட டீல் பேசிட்டா அவங்கள உங்கள் கட்சிகளை சேர்த்துக்கிறீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக மாநிலத்தை வஞ்சிக்கக்கூடிய வேலையில் உங்களை ஒருத்தர் இயக்குகிறார், அவரால் தான் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் காலியாகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவதை போல ஒன்றிய பாஜக அரசுக்கு மிக தரமான ஒரு மெசேஜை தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். அப்போ 41 FIR வச்சு ஈடியை காலி பண்ணிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போயிருக்கிறாங்க. எப்படி வக்பு வாரிய வழக்குக்கு தடை வந்துச்சோ அதே போன்ற வழக்கு இந்த தடையோடு தான் இந்த விசாரணை என்பது நடக்கும். இனி எத்தனை காலத்துக்கு இந்த வழக்கு நடந்தாலுமே இடைக்கால தடை என்பது தொடரதான் போகுது. இந்த வழக்குல எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டையும் எல் முருகன் அவர்கள்ட்டையும் ஒரு கேள்வி இருக்கு. ஃபர்ஸ்ட் எல் முருகன்கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாம். இந்த கேஸில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எல் முருகன் என்ன சொல்றாரு, ed விசாரணைக்கும் ஒன்றிய அரசுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, ed ஒரு சுதந்திரமான அமைப்பு, அவங்க போய் விசாரிக்கிறாங்க, ஊழலை கண்டுபிடிச்சா அவங்க ஊழலை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட் அடிக்கிறார். ஈடிக்கு முத நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ப்ரெஸ் மீட்டை வச்சு tasmac ல அவ்வளோ ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், 1000 கோடி அப்படின்லாம் வந்து பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு ஈடிக்கு தடைனோடனே எல்முருகன் அப்படியே பல்ட்டி அடிக்கிறார். ஈடிக்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? உங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்னங்க சொன்னாரு? ed உதயநிதி ஸ்டாலினை நெருங்கி விட்டது, ed TASMAC ஊழல்ல கண்டுபிடிச்சதுனால வேற வழி இல்லாமல் முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு, டெல்லிக்கு போய் modi கிட்ட சமாதானம் பேச போறாரு, வெள்ளக்கொடி காட்ட போறாருன்னு சொன்னாரு. இதற்கு அர்த்தம் என்ன? ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மகனை காப்பாற்ற modi யிடம் பேசி ed வழக்கை நிறுத்த சொல்ல போகிறார், tasmac வழக்கை விசாரிக்க வேண்டாம் என்று சொல்ல போகிறார் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ modi அவர்களை சந்திச்சாவே, டெல்லிக்கு போனாவே ed நம்மளை விசாரிக்காது அப்படின்றதான எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரே, நீங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் அப்படின்றத போட்டு காட்டிட்டாரு. இப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு bjpக்கு ஆப்பு வச்சுட்டாரு. என்னென்னலாம் சொன்னாருங்க முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போவது வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, இவ்வளவு நாள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாமல் இப்போ மட்டும் ஏன் போறீங்க, யார் அந்த தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டாரு. முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறதுக்கும் ஒரு நாள் முன்பே 2152 கோடி ரூபாய் 6% வட்டியோட திருப்பி கொடு அப்படின்ற கேஸை போட்டுட்டு போறாரு. அங்கே போயிட்டு அங்கே தன்னுடைய குரலை பதிவு பண்ண போறாரு. உங்களை மாதிரி டெல்லிக்கு போகிறதே மறைச்சிக்கிட்டு, அதாவது நான் வந்து ஆஃபீஸை திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து 6 காரு மாறி amit shah வை போய் சந்திச்சு, amit shah வை எதுக்கு சந்திச்சிங்க, நான் இருமொழிக்காக போய் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கூட்டணிக்கு ஒன்றா போய் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து தெரியுமா, அந்த மாதிரிலாம் முதலமைச்சர் சொல்லலை. மிக தெளிவாகவே இதற்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொன்னார். அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி tasmac ஊழல் அப்படிலாம் சொல்கிறதுக்காகவும் இல்லை. இன்னைக்கு தடை வாங்கிட்டாரு. ஒரே நாளில் கேஸ் போட்ட உடனே ரெண்டே கேள்வியில் தடை வாங்கிட்டு போயிட்டாரு. அவர் பக்கம் தப்பு இருந்தால் எதற்காக தடை கொடுக்க போகிறாங்க? அப்போ இந்த tasmac வழக்கில் வெறுமனை ed மட்டும் அம்பலப்பட்டு போகல, ஒன்றிய பாஜக அரசும் பாஜக என்ற கட்சியும் அதே போல தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுமே அம்பலப்பட்டு போயிட்டாங்க அப்படின்றதான் இதில் யதார்த்த உண்மை. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? tasmac ஊழல் அப்படின்றத என்னென்னமோ கனெக்ட் பண்ணி ஏதோ புலனாய்வு புலிகள் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ பத்திரிகையாளர்கள் வந்து யூடியூப்பில் பேசினதை பார்த்தேன். எல்லாமே இன்னைக்கு ஒரே நாளில் அப்படியே மாறி போச்சு. இவர்களை போன்ற நபர்களுக்கெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா? ed ஒன்றிய பாஜக அரசுடைய ஏவல் துறையாக இருக்கு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வழக்காக இருக்கட்டும், நாடு முழுவதும் அவங்க போட்ட வழக்காக இருக்கட்டும், எதுலேயுமே அவங்க ஆதாரம் கொடுக்கவே இல்லை. டீல் பேசி பாஜக கட்சியில் மட்டும்தான் நினச்சிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ed இந்த வழக்கை எடுத்து விசாரிக்குது அப்படின்னாவே நியாயமான முறையில் ஈடியை கேள்வி கேட்பதுதான் ஜனநாயக கடமை, நியாயம் கூட. ஆனால் அதெல்லாம் கேட்காம ed உருவாக்கிய அந்த பிம்பத்தை பெருசுப்படுத்தி மக்கள் மன்றத்தில் போய் குழப்பத்தை ஏற்படுத்துனீங்களே, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தாங்க ஞாபகம் வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த bjp ஆளுநரை வச்சும் ஈடியை வச்சும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க.
ரெண்டு பேரும் தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஆதரவாக எதுவுமே வர மாதிரி தெரியல. இனிமேலாவது bjp இதை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. மக்களுக்கு நல்லது பண்ணி அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்குங்க. தயவு செஞ்சு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் உரசி பார்த்து அவருடைய உணர்வுகளோட விளையாடாதீங்க அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. நன்றி.